இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தமிழக மீடியாக்களும் தமிழக திரைப்பட நடிகர்களும் விஜயகாந்த் கேப்டனுடைய ரசிகர்களும் ஆர்ப்பரித்து மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் இறந்ததற்கப்புறம் புகழ் பெறுவது வந்து பார்த்தீர்கள் தான் வாழும் காலத்தில் செய்த தான தர்மங்களாலும் தன் வாழும் காலத்தில் மக்களுக்கு செய்த ம நல்ல நல்ல காரியங்களால் மட்டுமே நிலைத்து நிற்க முடியும். அப்படியாப்பட்ட வான் புகழ் கொண்ட பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுக்கு நேற்று பத்மபூஷன் விருது அன்னியார் அவர்கள் ஜனாதிபதி கையால் வாங்கியிருக்கின்றார். அப்படி வாங்கும்போது வானுலகத்திலிருந்து ஆசிர்வதித்து கேப்டன் அவர்கள் ஆத்மா மகிழ்ந்து கொண்டாடி தீர்க்கின்றது. நான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே, கேப்டனுடைய ஆத்மா வல்லமை புரிந்தது. வாழும் காலம் வரலும் தன்னை நம்பியிருந்த மக்கள், தன்னை சுற்றியிருந்த மக்கள், தன்னை தன்னை நம்பி வந்த அத்தனை பேரையும் வாழ வைத்து வாழ வைத்து மகிழ்ந்து மகிழ்ந்த ஒரு ஆத்மா. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டராகவோ ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் வர முடியாமல் மறந்துவிட்ட ஒரு குறை இருந்து இந்த மக்களை தங்கத்தட்டில் வா வைத்து தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு நிகழ முடியாமல் போன ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து தன்னுடைய வாரிசுகளின் மூலியமாக ஆத்மா பலம் பெற்று தன்னுடைய வாரிசுகள் மூலியமாக இந்த தமிழகத்தில் இன்னும் இருபது ஆண்டு காலம் மகா பலம் பொருந்தியவராக வலம் வருவார் என்பதை நாம் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கப்புறம் தெரியும், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் சரி, அடுத்தடுத்த விஷயங்களையும் சரி, அந்த ஆத்மா எந்த அளவுக்கு பலம் பெற்று அவர்களுக்கு வந்து புனிதத்தையும் அதற்கு மேலும் புகழையும் சேர்த்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, எம்ஜிஆர் எப்படி ஒரு மங்காத புகழோடு இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அதே போன்று இன்னொரு முப்பது நாற்பது ஆண்டுகள் மங்காத புகழையும் மங்காத உயர்வையும் கேப்டன் அவர்கள் பெறுவார்கள். இதற்கு பத்மபூஷன் ஒரு மணி மகுடம். இந்த பத்மபூஷன் அவார்ட் வாங்குறது வந்து கேப்டனுக்கு வந்து பெருமையோ இல்லையோ, இந்த அவார்டுக்கு பெருமை. இந்த அவார்டே சந்தோஷப்பட்டிருக்கும், ஜனாதிபதியே சந்தோஷப்பட்டிருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இது நிகழ்ந்திருக்கின்றது. உண்மையான சரியான ஒரு நபருக்கு நான் சமீபத்தில் ஒரு பேட்டியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கும்போது அரவிந்தராஜ் அவர்கள் அரவிந்தராஜ் அவர்கள் கருப்பு நிலா படம் எடுக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் உதவுவது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எடுக்கலாம், ஒரு காது கேளாதவர்கள் கண் பார்க்காதவர்களுக்கு வைக்கலாம், ஒரு ஷூட்டிங் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது உடனே அவருடைய எண்ணத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் நிழலில் நிஜமாக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை யோசித்து கொண்டிருப்பதனால் எம்ஜிஆர் காது கேளாதவர் பள்ளியில் போயிட்டு உண்மையிலேயே அவர்களுக்கு வாகனங்கள், வண்டி வாகனங்கள், அவர்களுக்கு தையல் மிஷின், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களை செய்வோம் என்று எவ்வளோ உணர்வுகள் இருந்தால் அதை உண்மையிலே நடத்தி காட்டியிருப்பார்.
நான் சொன்னேன், எல்லாருக்கும் நம்ம உதவி செய்கிற மாதிரி எடுத்துடலாம் கேப்டன் அப்படின்னு. உதவி செய்கிற மாதிரியா? நம்ம பேசாமல் எம்ஜிஆர் இதுக்கு போயிட்டு உண்மையிலே செஞ்சிடுவோம்.
இது இப்போ சொல்லலை நண்பர்களே, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கருப்பு நிலா படம் வந்து எவ்வளோ காலங்கள் வருது. அப்பயே அந்த உணர்வு உணர்வுகள் வந்து அவர் பை பர்த்லேயே வந்திருந்தால் மட்டும்தான் அது நடக்க முடியும் நண்பர்களே. நிழலை நிஜமாக்கக்கூடியவர், கற்பனையை உண்மையாக்கக்கூடியவர். சும்மா ஷூட்டிங் தானே அந்த பொருட்களை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே அந்த அந்த இதை ஷூட்டிங்கை நடத்தி காமிச்சு அதை உண்மையாக நடத்தி காட்டக்கூடிய ஒருவர். அதுபோன்று ராஜ்யம் அவரிடம் இருந்திருந்தால், பதவி பிரமாணம் அவருக்கு நடத்தி வைத்து காட்டியிருந்தால் அவர் மகா மகுடத்தை நிகழ்த்தியிருப்பார் என்பதுதான் உண்மை நண்பர்களே. இந்த திரையுலக நண்பர்களும் திரையுலக சகாப்தத்தை சார்ந்தவர்களும் நடிகர்கள் பிரபு சார், சத்யராஜ் சார் எல்லாருமே வந்து பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுக்கப்புறம் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
அன்பு நண்பர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது கிடைத்திருக்கிறது. மட்டற்ற மகிழ்ச்சி. அவருடைய குடும்பத்தாருக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். எனக்கும் அவருக்கும் மிகவும் பிடித்தமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பாடல் வரிகளை கூறி அவரை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
என் அன்பு சகோதரர் கேப்டனுக்கு விருது, என் இனிய நண்பர் கேப்டனுக்கு விருது. பத்மபூஷன் விருதை கேப்டனுக்கு கொடுக்கறதுல எங்க திரையுலகமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். எங்க அன்னை இல்லத்தின் சார்பாக அவரது குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான புரட்சி கலைஞரோட விசிறிகளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வழக்கம் போல இன்னமும் நடிகர் சங்கம் தூங்கி கொண்டு இருக்கின்றது. இப்பயாவது எழுந்து, இப்போ இன்னைக்கு டே- நேற்றே சொல்லியிருந்தேன், டெல்லியில் இன்று வந்து அவருக்கு பாராட்டு விழா நடத்துகின்றார்கள். அதே போன்று நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வாங்குறதுக்காக ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை கேப்டன் ரசிகர் சார்பில் மீண்டும் வலிமையாக வைத்துக்கொண்டு எங்களுடைய AMIRTHAHARA channel சார்பாக நல்லவரை பற்றி, வல்லவரை பற்றி, பத்மபூஷனை பற்றி, கடவுளை பற்றி தொடர்ந்து பேசியிருக்கோம் என்ற ஒரு நல்ல சிந்தனையோடு மேலும் கடவுளாக இருந்து இந்த தமிழக மக்களெல்லாம் காப்பார், அந்த இடம் ஜீவசமாதியாக இருந்து மிகப்பெரும் கோயிலாக வளம் பெறும் என்ற ஒரு பெரும் செய்தியையும் சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, பத்மபூஷன் அவார்டு வாங்கினதை எங்களுடைய AMIRTHAHARA சார்பிலையும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, இதை சார்ந்து கொண்டிருக்கும், இதை பார்த்து கொண்டிருக்கும் சர்ப்ரைஸ் சார்பாகவும், இதை பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்கள் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்ற நண்பர்களே, இன்னும் வானம் வெட்டும் அளவுக்கு பாரத ரத்னா, இன்னும் வானம் வெட்டும் அளவுக்கு இன்னும் உயர்ந்த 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 விருதுகளை அவரும் அவருடைய வாரிசுகளும் பெறுவார்கள், அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட அவர் ரசிகர்களும் பெறுவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய மகிழ்ச்சி.